உலகெங்கும் உள்ள சினிஹிஸ்ட் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள் மொட்டை அடித்து நடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு தான் இந்த வீடியோ. வில்லன் நடிகர்கள் மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். M N Nambiar, P S Veerappa, R S Manohar, S A Asokan என்று பலரும் மொட்டை தலையில் வலம் வந்திருக்கிறார்கள், நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஹீரோக்கள் மொட்டை அடிப்பதை பெரும்பாலும் விரும்ப மாட்டார்கள். அதையும் மீறி மொட்டை அடித்த ஹீரோக்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, எயிட்டிஸில் ஹீரோவாக நடித்தவர்கள் பார்க்கும்போது நடிகர் சத்யராஜ் அவர்கள் இதில் முதலிடம் வகிக்கிறார். அவர் வில்லனாக நடித்த நூறாவது நாள் படத்தில் மொட்டை தலையுடன் சில காட்சியில் தோன்றுவார். அந்த படம் பெரிய வெற்றி பெற்று அவருக்கு நல்ல அடையாளத்தை கொடுத்தது. அந்த படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். பிறகு எண்பத்தி ஏழில் அவர் ஹீரோவாக நடித்த ஜல்லிக்கட்டு என்ற படத்தில் ஒரு சில காட்சியில் இந்த நூறாவது கெட்டப்பில் வந்தால் நன்றாக இருக்கும் என்று மணிவண்ணன் நடிக்க வைத்தார். அந்த படமும் மாபெரும் வெற்றி படம் அமைந்தது. பிறகு தொண்ணூற்றி நான்கு வெளியான அமைதிப்படை படத்தில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடித்தார் சத்யராஜ். இது வில்லன் சத்யராஜ் மொட்டை தலையோட கிளைமாக்ஸ் வந்தால் நன்றாக இருக்கும் என்று மணிவண்ணன் கூறவே அதுபோன்று நடித்தார் சத்யராஜ். அந்த படமும் மாபெரும் வெற்றி படம் அமைந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜவஹர் இயக்கிய மாறன் என்ற படத்தில் சில காட்சி மொட்டை தலையில் தோன்றினார். ஆனால் இந்த படம் பெரிய வெற்றி படம் அமையவில்லை. இதையடுத்து சத்யராஜ் அவர்களை மொட்டையடிக்க சொல்லி எந்த இயக்குனரும் கேட்கவில்லை. அவரும் அதை பற்றி எண்ணவில்லை. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பாகுபலி படத்தில் ராஜமௌலி கட்டப்பா என்ற கேரக்டரில் அவரை மொட்டை தலை நடிக்க வைத்தார். மொட்டை தலை கருப்பு தாடி, மொட்டை தலை சால்ட் அண்ட் பெப்பர் தாடி, மொட்டை தலை முழு வெள்ளை தாடி என்று அதிலேயே மூன்று காலகட்டங்களில் வருவார் சத்யராஜ். பாகுபலி இரண்டு பாகங்களும் அவருக்கு மிகப்பெரிய பெயர் கிடைத்தது நமக்கெல்லாம் தெரியும். இதையடுத்து ஷாருக் கான், தீபிகா படுகோனா ஹீரோ ஹீரோ நடித்த சென்னை எக்ஸ்பிரஸ் என்ற இந்தி படத்திலும் சத்யராஜ் மொட்டை தலையில் தோன்றினார். அந்த படமும் வெற்றி படம் அமைந்தது. அதற்கு பிறகு எந்த ஹீரோக்களும் பெரிதாக மொட்டை அடிப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. அதற்கு நீண்ட இடைவெளி பிறகு மொட்டை அடித்த ஹீரோ என்றால் அது உலகநாயகன் கமல்ஹாசன். அழகுக்காகவே பிரபலமானவர் கமல்ஹாசன். காதல் இளவரசன் என்று போற்றப்பட்டவர். ஆனால் நாயகன் படத்திற்கு பிறகு படத்துக்கு படம் தோற்றத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான ஆளவந்தான் என்ற படத்தில் ஹீரோ வில்லன் இரண்டு கேரக்டர் நடித்திருந்தார் கமல். அதில் வில்லனா நந்து கேரக்டருக்காக மொட்டை அடித்திருந்தார். அந்த கேரக்டர் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் படம் பெரிய வெற்றி பெறவில்லை என்பது ஒரு வருத்தமான விஷயம். மொட்டை அடித்து அந்த படம் முடிந்த பிறகு சற்று முடி வளரும்போது அந்த கட்டப்பில் படத்தில் நடிக்கலாம் என்று முடிவு செய்து அவர் நடித்த படம் தான் பம்மல் கே சம்பந்தம்.
இதையடுத்து முடியினால் பல பேரை கவர்ந்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் முடியை கொஞ்சம் ஸ்டைல் பிரபலமானது. பரட்டை என்ற பெயரும் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட அவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சிவாஜி என்ற படத்தில் சங்கர் வேண்டுகோளுக்காக கிளைமாக்ஸ் காட்சியில் மொட்டப்பாஸ் என்ற கேரக்டரில் கொஞ்ச நேரம் வருவார். அந்த கேரக்டர் அமர்க்களமாக அமைந்தது. படமும் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இவர்களுக்கு அடுத்த தலைமுறை ஹீரோக்களான முரளி, ராம்கி, விஜய், அஜித், சூர்யா என்று பலரும் மொட்டையடிக்கவில்லை. இந்த காலகட்டத்தில் சூர்யாவின் தம்பியான கார்த்தி துணிச்சலாக மொட்டையடித்து நடித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான காஷ்மோரா என்ற படத்தில் வில்லனாகவும் ஹீரோவாகவும் நடித்திருந்தார் கார்த்தி. அது வில்லனான அந்த சரித்திர கால கேரக்டருக்காக மொட்டையடித்திருந்தார். ஆனால் படம் பெரிய வெற்றி பெறவில்லை. அந்த கேரக்டரும் பெரிதாக பேசப்படவில்லை என்பதுதான் சற்று வருத்தமான விஷயம். இதையடுத்து இவருடைய சமகால ஹீரோவான விஷால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெளியான மார்க் ஆண்டனி என்ற படத்தில் அப்பா மகனாக இரட்டை வெட்டி நடித்திருந்தார். இதில் அப்பா விஷால் கிளைமாக்ஸ் காட்சியில் மொட்டை தலையில் தோன்றியிருப்பார். அந்த கேரக்டர் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. படமும் பெரிய வெற்றி படமாக அமைந்து விஷாலுக்கு திருப்புமுனையாக அமைந்தது. இவர் ஹீரோ, வில்லன், குணச்சித்திர நடிகர், இயக்குனர் என்று எந்த கேட்டகரியிலும் அடக்க முடியாத ஒரு ஹீ நடிகர். எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடியவர் அவர்தான் எஸ் ஜே சூர்யா. அவர் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான கேம் சேஞ்சர் என்ற சங்கர் இயக்கிய படத்தில் மொட்டையடித்து நடித்திருந்தார். அந்த கேரக்டர் பெரிதாக பேசப்படவில்லை, படமும் பெரிய வெற்றி பெறவில்லை என்பது இன்னொரு வருத்தமான விஷயம். இதுபோக இன்றைய இளம் ஹீரோக்களில் யாருமே இல்லையா என்று பார்க்கும் பொழுது தனுஷ் அவர்கள் ராயன் படத்தில் மொட்டை அடித்திருந்தாரா இல்லையா என்று சொல்ல முடியாத அளவுக்கு மொட்டை அடித்து ஒரு நான்கு நாட்கள் முடிவிழந்த ஒரு கெட்டப்பில் முழு படம் நடித்திருந்தார். அந்த படத்தை இயக்கியவரும் தனுஷ் அவர்களே. இது பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அவருடைய கெட்டப்பும் பேசப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியான சூரியன் படத்தில் பவித்ரன் இயக்கத்தில் சரத்குமார் முதன்முறையாக முடி இல்லாமல் நடித்திருந்தார். இந்த படம் பெரிய வெற்றி பெற்று சரத்குமாருக்கு மார்க்கெட்டை உயர்த்தியது.
இதுபோல் எத்தனை ஹீரோக்கள் வருங்காலத்தில் முடியில்லாமல் நடிப்பார் என்பது போக போக தெரியும். மீண்டும்
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.